அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் மாத ராசி பலன்கள் 2025. இந்த ஏப்ரல் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். எட்டாவது ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஏப்ரல் மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல 5 கிரகத்துடைய கூட்டணி இருக்கும் மாதத்தோட பிகினிங்ல. அதாவது சூரியன், சுக்கிரன், சனி, ராகு, மேலும் புதன். இதுல வந்துட்டு புதன் நீச்சமாகி வக்ரமா இருப்பாரு, சுக்கிரன் உச்சமாகி வக்ரமா இருப்பாரு. சோ இந்த காம்பினேஷன் ஆக்டிவேட் ஆகுது. அடுத்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அமைப்பு இருக்கு. இந்த மாதத்துலயும் அந்த சேஞ்சஸ் எதுவும் இல்ல. அடுத்து நம்முடைய ராசிநாதன் செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தோம்னா அஷ்டமத்துல இருப்பாரு மாதத்தோட பிகினிங்ல. கரெக்டா 2ஆம் தேதி செவ்வாய் டிரான்சிட் ஆகி நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வந்துருவாரு. 9ஆம் இடத்துல வர செவ்வாய் நீச்சமாகிறாரு. சோ இந்த காம்பினேஷன் ஆக்டிவேட் ஆகுது. அடுத்தது மெயினா பார்த்தோம்னா லாபத்துல கேது. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல சூரியன் கரெக்டா 13ஆம் தேதி 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. அதே போல 7ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆவாரு. 12ஆம் தேதி சுக்கிரன் வக்ர நிவர்த்தி ஆவாரு. சோ இதுதான் இந்த ஏப்ரல் மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த ஏப்ரல் மாத ராசி பலன்களை ரொம்ப கிளியரா பார்க்கலாம். முதலாவது அந்த 5 கிரக சேர்க்கை கூட்டணி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் வந்து நமக்கு ஜீவனாதிபதி, அவர் போயிட்டு பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறது நல்லதுதான், பெருசா குற்றம் இல்லை. அதே போல சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 7, 12க்குரிய ஒரு கிரகம், அவர் போயிட்டு பஞ்சமத்துல இருக்கிறது நல்லதுதான், அதுல உச்சமா இருக்கிறது ரொம்ப சிறப்பு தான், பெருசா நெகட்டிவ் இல்ல. அடுத்து சனி 3, 4க்குரியவன் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. பொதுவா சனிக்கு 5ஆம் இடம் அந்த அளவுக்கு உகந்த இடமா சொல்லப்படல. இருப்பினும் 4க்குடையவன் 5ல இருக்கிறது நல்லதுதான், அது பெருசா நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸை பண்ணிடாது. ராகு 5ல இருக்கிறது குற்றம். புதனை பொறுத்த வரைக்கும் அஷ்டமாதிபதி பிளஸ் லாபாதிபதி, லாபாதிபதி 5ல இருக்கிறது நல்லது, ஆனா அஷ்டமாதிபதி 5ல இருக்கிறது குழப்பம்னு அர்த்தம். எனவே இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் ஜாப், பிசினஸ் இதுல நல்ல வளர்ச்சி இருக்கும். உடைய தொழில் உத்தியோகம் அற்புதமான அபாரமான வளர்ச்சி அடையும். தொழில இருந்த தொய்வு, தொழில இருந்த குழப்பம், பிரச்சனை எல்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆகும். நிறைய பேர் புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இந்த புதிய ஐடியாஸ் எல்லாம் இப்ப அப்படியே ஊற்றெடுக்க ஆரம்பிக்கும். செயல்படுத்தலாமா அப்படின்னு பார்க்கும்போது தாராளமா செயல்படுத்தலாம், அது பெருசா நெகட்டிவா இல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா அகலக்கால் மட்டும் வச்சிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கம்மி பண்ணி உங்களுடைய எஃபோர்ட் அதிகமா போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ராகுவோடு இணைந்த சுக்கிரன் சின்ன விஷயத்த பெருசா அப்படியே பிரம்மாண்டமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அகலக்கால வச்சு ரொம்ப பெருசா இழுத்து விட்டுரும். முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளா பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ரொம்ப பிரம்மாண்டமா பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய பர்சனல் சார்ட்டை ஒரு வாட்டி செக் பண்ணி தசாபுக்தி ஃபேவரா இருக்கா அப்படிங்கறத ஒரு வாட்டி கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. எனவே தொழில் உத்தியோகத்துக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம். உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம். நிறைய பேர் அவங்களுடைய சொந்த உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணுவாங்க, நல்ல சம்பளம் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு சேஞ்ச் பண்ணுவாங்க. பொருளாதாரத்தை நோக்கிய சிந்தனை அதிகமா இருக்கும். அதனால பழைய இடத்துல வேலை பார்க்கறாங்கன்னா அங்க சம்பள உயர்வு இல்லைன்னா வேற இடத்த சேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த மைண்ட் செட்லாம் இப்போ வந்துடும். மேக்சிமம் நிறைய பேருக்கு உத்தியோகத்துல நல்ல ஒரு உயர்வான நிலை கிடைக்கும். அடுத்தது பொருளாதார சிந்தனை ரொம்ப சிறப்பா இருக்கும். நிறைய சம்பாதிக்கணும், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நிறைய பணத்தை சேமிக்கணும் அப்படிங்கிற இந்த பிளானிங் மைண்ட் செட்லாம் இப்ப அப்படியே ஊற்றெடுக்க ஆரம்பிக்கும். அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய ஆக்ஷன்ஸ்லாம் நீங்க செய்வீங்க. ஆல்ரெடி இருக்கிற கமிட்மெண்ட்லாம் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை வரும். இந்த பொறுப்பு உணர்வு இப்போ அதிகமா ஊற்றெடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த தன்மை ரொம்ப நல்லா இருக்கு. இந்த 5 கிரக கூட்டணி எதுல வீக் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில தடுமாற்றங்களை கொடுக்கலாம். குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தோட ஒரு சில மருத்துவ செலவோட நல்ல செய்தியை எதிர்பார்க்கலாம். இருப்பினும் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல, அதுதான் யதார்த்தமான உண்மை. 5ஆம் இடத்துல ஒரு வெப்ப கிரகம் இருக்கு. அதே போல சுக்கிரன், சனி, ராகு போன்ற பாவ கிரகம் இருக்கு. மேலும் புதன் அஷ்டமாதிபதி 5ஆம் இடத்துல இருக்காரு. சோ இந்த காம்பினேஷன் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அந்த அளவுக்கு ஃபேவர் பண்ற மாதிரி இல்ல. மேலும் ஒரு சிலருக்கு ஒரு சில மருத்துவ செலவுகளோட நல்ல செய்தி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா மருத்துவ செலவுகளோட மட்டுமே வரும். அதே போல பிரெக்னன்சியா இருக்கீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். சோ பிரெக்னண்டா இருக்கீங்கன்னா கொஞ்சம் நிதானமா கவனமா செயல்படுங்க. அடுத்தது பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி வருத்தமும் இருக்கும், ஒரு மாதிரி மகிழ்ச்சியும் இருக்கும், அப்படியே ஒரு மாதிரி கலவையா இருக்கும். சுக்கிரன் உச்சமா இருக்கிறது பிள்ளைகளால மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்டிமேட் பண்ணுது. பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு நல்ல விஷயம், நல்ல மாற்றம், சுப விஷயம் ஏதோ பண்றதுக்கு முயற்சி பண்றீங்க அப்படிங்கிற விஷயத்தை இன்டிமேட் பண்ணுது. ஆனா சனி ராகு போன்ற பாவகிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால அதுல முழுமையான நிம்மதி, முழுமையான திருப்தி, முழுமையான ஒரு நிறைவு அது இல்ல. அதே போல பிள்ளைகளோட அடிக்கடி வாக்குவாதம் ஏற்படுற சூழ்நிலைகள்லாம் ஏற்படலாம். பிள்ளைகள் சார்ந்த விஷயம், பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா கண்டிப்பா இருக்கணும். பிள்ளைகளோட கருத்து வேறுபாடு இல்லாம அவருடைய உறவு நிலைகளை எந்த ஒரு விரிசலும் இல்லாம செயல்பட்டாலே ஒரு பெரிய பாக்கியம், பெரிய புண்ணியம். எனவே பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலை, வாக்குவாதம் இல்லாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் நீங்க பராமரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அடுத்த பூர்வீக சொத்துல கண்டிப்பா பிரச்சனை, குழப்பம் வரும். பூர்வீக சொத்து ரிலேட்டடா ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு சின்ன குழப்பமாச்சும் வந்துட்டு போகும். ஆனா அதை நினைச்சு பெருசா வருத்தப்பட வேண்டாம். கிரகங்களுடைய மாற்றத்திற்கு பிறகு அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நிவர்த்தி ஆயிடும். அடுத்து காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி குழப்பமான சூழ்நிலை ஏற்படும். ஏதோ ஒரு ரூபத்துல காதல் உறவுல ஒரு மாதிரியான விரிசலோ அப்படின்னா ஒரு மாதிரியான குழப்பமோ ஒரு மாதிரியான வருத்தமோ ஏதோ ஒரு ரூபத்துல ஏற்படும். அதே சமயத்துல 7ஆம் இடத்துல குருவுடைய சஞ்சாரம், 5 கூடியவர் நல்ல நிலையில இருக்காரு. எனவே எதுவும் கையை மீறி போகாது. எந்த ஒரு குழப்பமும் உங்க கையை மீறி போகாது. எல்லாம் உங்களுடைய கண்ட்ரோல்லே இருக்கும். எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிடலாம், எல்லாத்தையும் கடந்து வந்துடலாம் அப்படிங்கிற தன்மையை அது உறுதிப்படுத்துது. காதல் உறவை திருமண உறவா மாத்தலாமா அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கும். ஆனா எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு ஃபேவரா வரும். அதுக்கு மட்டும் நான் ஷூரிட்டி கொடுப்பேன். மற்றபடி ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரகிளான ஒரு சுச்சுவேஷன் வரும். ஆனா எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கடினத்தன்மை அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அடுத்தது ஜீவனாதிபதி மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல 6ஆம் இடத்துல வந்து உச்சமாவார். சூரியன் பொதுவா 6ல இருக்கிறது நல்லதுதான், அது பெருசா நெகட்டிவ் கிடையாது. ஜீவனாதிபதி அப்படிங்கிற முறையில 6ஆம் இடத்துக்கு சூரியன் வருது. போட்டிகள் எல்லாம் குறைக்கும். தொழில இருந்த போட்டிகளை குறைக்கும். உங்களுக்கு யாரெல்லாம் உங்களுடைய தொழில் புரியுற இடத்துல, உங்களுடைய உத்தியோகம் பார்க்குற இடத்துல யாரெல்லாம் உங்களுக்கு ஆப்போசிட்டா இருந்தாங்களோ அவங்களாம் ஒண்ணு விலகிடுவாங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஃபேவரா மாறிடுவாங்க. ஸோ அந்த தன்மை ஆக்டிவேட் ஆகுது. தொழில் உத்தியோகத்துல உங்களுடைய பெஸ்ட்டை காமிப்பீங்க, அந்த அளவுக்கு கடுமையா உழைப்பீங்க, அந்த தன்மை ஆக்டிவேட் ஆகுது. நிறைய பேர் வந்து கடன் வாங்கி பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல உத்தியோகத்துக்காக ஏதோ ஒரு ரூபத்துல கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். ஒரு சிலர் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகளுக்கு கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வெளிநாடு போறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அந்த காம்பினேஷன் இந்த காலகட்டங்களில் ஆக்டிவேட் ஆகுது. இருப்பினும் பெருசா நெகட்டிவ் இல்ல. உச்ச சூரியன், சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம், ஒரு நல்ல வேலைக்கு நம்மள மாற்றம் பண்றது, ஸோ அதுக்கெல்லாம் நிச்சயமா சாதகமா இருக்கும். அடுத்த குரு 7ல திருமண முயற்சியில இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்களில் திருமண முயற்சிகள் நல்ல செய்தி கிடைக்கும். அடுத்து திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோட ஒரு மாதிரி சின்ன சின்ன கருத்து போராட்டம் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஒரு ஒத்து போகாத சூழ்நிலை, ஏதோ ஒரு ரூபத்துல உங்களால உங்க வாழ்க்கை துணைக்கோ அல்லது உங்க வாழ்க்கை துணையால உங்களுக்கோ ஏதோ ஒரு ரூபத்துல ஒத்து போகாத சூழ்நிலை, ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஏன்னா சுக்கிரனோட பாவகிரகங்களுடைய சேர்க்கை இருக்கு. ஏழாம் அதிபதி சுக்கிரன் அவரோட பாவகிரகங்களுடைய சேர்க்கை இருக்கு. மாதிரி ஒரு மாதிரி போட்டி தன்மையை கொடுக்கும் அது. இருப்பினும் ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால குழப்பமும் பிரச்சனையும் இருந்தாலும் அது வெளியில தெரியாது. மத்தவங்க கண்களுக்கு நீங்க ஒற்றுமையா இருக்கிற மாதிரி இருக்கும். மத்தவங்களுடைய கண்களுக்கு நீங்க நல்லா இருக்கிற ஒரு சூழ்நிலையை அது காமிக்கும். ஆனா உங்களுக்குள்ள ஒரு மாதிரி முரணான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால பெருசா நெகட்டிவான சுச்சுவேஷன் எதுவும் ஏற்படாது. என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத வாக்குவாதங்களை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. கோபப்படுற அந்த தன்மையை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. சோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து செவ்வாய் பார்த்தோம்னா பாகியஸ்தானத்துல நீச்சம் ஆவாரு. பொதுவா நம்முடைய ராசிநாதன் பாகியத்துல இருக்கிறது நல்லதுதான். சிந்தனையில இருந்த குழப்பம்லாம் விலகும். நீச்சமா இருந்தாலும் அது பெருசா நெகட்டிவ் பண்ணாது. ஏன்னா நம்முடைய ராசிநாதன் பாகியஸ்தானத்துல. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் சிந்தனை தெளிவு ஏற்படும். நல்ல தீர்க்கமான முடிவுகளை எடுப்போம். நிறைய மாற்றம், நமக்கு சாதகமான நல்ல நல்ல மாற்றங்களை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவோம். புதிய புதிய விஷயங்களை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்ப்போம். தைரியம் ரொம்ப சிறப்பா இருக்கும். செவ்வாயுடைய பார்வை மூன்றாம் இடத்துல இருக்கும். தைரியமா ஒரு விஷயத்துல இறங்குறது, தைரியத்தோட ஒரு விஷயத்தை செயல்படுத்துறது, அந்த தன்மையில ரொம்ப சிறப்பா ஆக்டிவேட் ஆகும். எதுல மைனஸ் பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது தந்தையாரோட உறவு நிலை, தந்தை சார்ந்த விஷயங்களை ஒரு மாதிரி வருத்தங்களை கொடுக்கலாம். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், தந்தை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே சமயத்துல இந்த மாதத்துல தாயாருடைய பூர்ணமான சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா வந்து நாலு கூடியவன் ஐந்தாம் இடத்துல தாயாருடைய பூர்ணமான சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். தாய் வழி சொந்தங்களுடைய பூர்ணமான சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா தந்தை சார்ந்த விஷயம், தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், தந்தை வழி உறவுகள் சார்ந்த விஷயம், இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து லாபஸ்தானத்துல கேது, பொருளாதார வரவு ரொம்ப சிறப்பா இருக்குங்க. பொருளாதார ரீதியா இருந்த குழப்பம் வருத்தம்லாம் இப்போ இந்த மாதத்துல பெருசா இருக்காது. உங்களுடைய தேவைகள்லாம் அப்படியே ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்றது முயற்சி பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு நல்ல பொருளாதார வரவு இருக்கும். புதுசு புதுசா சிந்தனைகள்லாம் வரும். எப்படிலாம் நம்ம பொருளாதாரத்தை சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற அந்த சிந்தனைகள்லாம் புதுசு புதுசா வரும். மல்டி லெவல்ல சம்பாதிக்கிற அந்த ஒரு தன்மையெல்லாம் இப்போ ஊற்று எடுக்கும். ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஐந்தாம் இடத்துல முக்கியமான கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால வரக்கூடிய பொருளாதாரத்தை சுப மாற்றத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணிடுவீங்க. ஏதோ ஒரு ரூபத்துல நல்ல விஷயங்களுக்காக இன்வெஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆனா லாபஸ்தானத்துல கேது, மேலும் லாபஸ்தானத்துல எல்லா கிரகத்துடைய பார்வையும் இருக்கிறதுனால, முக்கியமா குரு பார்வை லாபத்துல இருக்கிறதுனால பண வரவு கணிசமா இருக்கும். கையில சுத்தமே பணம் இல்லை அப்படிங்கிற நிலை இருக்காது. நம்முடைய தேவை, நம்முடைய கமிட்மெண்ட் இதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்றதுக்கு தேவையான பொருளாதாரத்தை தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாகவோ நம்ம கண்டிப்பா அடைஞ்சிரும். அதே போல வெளியில கொடுத்த பணம்லாம் இப்ப கைக்கு கிடைக்கும். சோ அதுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. அடுத்து கடன் பிரச்சனையில இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறது நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இந்த கடன் சுமையெல்லாம் இப்ப குறைப்பீங்க. சோ அதுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. இந்த மாதத்துல மூத்த சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி ஏதாச்சும் குழப்பங்கள் ஏற்படலாம். சோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில ஏதாச்சும் வருத்தங்கள் ஏற்படலாம். அவை மூத்த சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா செயல்படுறது முயற்சி பண்ணணும். அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல குரு பார்வையெல்லாம் வந்து ஜென்மத்துல போன மாதத்திலையும் ஜென்மத்துல தான் இருந்துச்சு. இருப்பினும் செவ்வாய் பலம் இல்லாம இருந்ததுனால முடிவெடுக்கிறது, மன ரீதியான நிறைய குழப்பம் இதெல்லாம் வந்து டிஃபால்ட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கடந்த காலகட்டங்கள்ல இருந்துச்சு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பாகியத்துல நீச்சமானாலும் அது நமக்கு நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸை பண்ணாது. மேலும் குரு பார்வை ஜென்மத்துல தீர்க்கமான முடிவு, மாணவ மாணவிகள் டைரக்ஷனை கரெக்டா பாயிண்ட் அவுட் பண்ணிடுவாங்க, கேட்சப் பண்ணிடுவாங்க. எந்த வழியில நம்ம பயணிக்கணும், எதை சூஸ் பண்ணா நம்ம ஃபியூச்சர் பிரைட்டா இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு மெயின் பாயிண்டை கவிப்பாங்க. ஸோ அந்த அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. மேல் படிப்பு படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு நிறைய ஆதரவு கிடைக்கும். முக்கியமா வெளிநாடு வெளி மாநிலம் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு, வெளியூர் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு, அதெல்லாம் ரொம்ப சிறப்பான முறையில் அந்த பிராப்தம் உண்டாகும். ஏன்னா பாகியத்துல செவ்வாய் நினைத்ததை அடையிறதுக்கான ஒரு தன்மையை இது குறிக்கும். குறிப்பா வெளிநாடு செல்றதுக்கான ஒரு யோகம் அது நிச்சயமா நிறைய பேருக்கு கிடைக்கும். நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பு அது வந்து விருச்சிகத்துக்கு இந்த மாதத்துல கண்டிப்பா உண்டு. அடுத்தது முக்கியமா பார்த்தோம்னா அந்த வெளிநாடுக்கு ஏதாச்சும் முயற்சி பண்றீங்கன்னா இந்த மாதத்துல நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு போய் சம்பாதிக்கிறதுக்கு ட்ரை பண்றீங்கன்னா இப்போ அந்த முயற்சியை செய்யும் போது நிச்சயமா அது உங்களுக்கு சாதகமா அமையும். ஓவராலா இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்துக்கு நிறைய சுபத்துவமான மாற்றம் உண்டு. ஐந்தாம் இடம் மட்டும் வெகுவா கொஞ்சம் பாதிக்கப்படுற மாதிரி இருந்தாலும் நம்முடைய ராசிநாதன் குருவுடைய பார்வை இதெல்லாம் நமக்கு சாதகமா இருக்கு. நம்முடைய முயற்சியில ரொம்ப ஸ்பீட் இருக்கும். ஒரு விவேகத்தோட ஒரு விஷயத்தை செயல்படுத்துவோம், ஒரு விஷயத்தை அடைந்தே தீரணுங்கிற அந்த குறிக்கோளோட பயணிப்போம். அந்த தன்மை வந்து இப்போ ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. எனவே இந்த மாதத்தை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டா பிளான் பண்ணி உங்களுடைய அடுத்தடுத்த லெவலுக்கான ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு இந்த மாதம் கண்டிப்பா உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்க கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளின் வலிமைக்கு ஏற்ப இந்த பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். வெறும் கோச்சார பலன்களை மட்டும் பார்த்து உங்களுடைய முக்கியமான முடிவுகள், முக்கியமான மாற்றங்களை தயவு செஞ்சு செய்யாதீங்க. சாதாரண விஷயங்களுக்கு, சாதாரண மாற்றங்களுக்கு கோச்சார பலன்கள் போதுமானது. அதே சமயத்துல ரொம்ப முக்கியமான மாற்றங்கள், முக்கியமான முடிவுகள் ஏதாச்சும் நீங்க பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசாபுக்தி வலிமை உங்களுக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தசாபுக்தி அந்தரம் உங்களுக்கு சாதகமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சாரம் எவ்வளவு நெகட்டிவா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல ஒரு நல்ல பலன்கள், நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அதே சமயத்துல கோச்சாரம் எவ்வளவு ஃபேவரா இருந்தாலும் தசாபுக்தி அந்தரம் உங்களுக்கு அன்ஃபேவரா இருந்துச்சுன்னா நீ இறங்குற விஷயங்கள்ல ஒரு மாதிரி மன வருத்தம், குழப்பம், தடுமாற்றம் இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். எனவே கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய தற்காலிக மனநிலை. இப்போதைக்கு உங்களுடைய மனம் எப்படி இருக்கு, உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கு அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு மட்டும்தான் கோச்சாரம். ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத உங்களுடைய லக்னம், அதே சமயத்துல உங்களுடைய தசா புக்தி அதோடைய வலிமை அதுதான் வந்து தீர்மானிக்கும். எனவே கோச்சார ரீதியா நெகட்டிவான இன்ஃபுளுயன்ஸ் இருந்தாலும் தசா புக்தி அந்தரம் உங்களுக்கு ஃபேவரா இருக்குன்னா எந்த ஒரு முக்கியமான விஷயத்தையும் கண்டிப்பா நீங்க செய்யலாம். அதே மாதிரி கோச்சாரமும் ஃபேவரா இருந்து தசா புக்தியும் ஃபேவரா இருக்குங்கிற பட்சத்துல மிக உன்னதமான காலகட்டம், எந்த விஷயத்துல இறங்கினாலும் அதுல வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி கோச்சாரமும் நெகட்டிவா இருந்து தசா புக்தியும் நெகட்டிவா இருக்குனாக்கா ரொம்ப கவனமா செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமா இருக்கும். மன ரீதியாகவும் செயல் ரீதியாகவும் நிறைய தடுமாற்றங்கள் ஏற்படும். எனவே உங்களுடைய தசா புக்தி அந்தரம் இதோடைய வலிமையை பார்க்கணும், அதோட கோச்சாரத்தை கம்பைன் பண்ணி பார்க்கணும். இதுதான் சரியான ஒரு அமைப்பு. அதை வைத்து தான் உங்களுக்கு நன்மை அதிகரிக்குமா தீமை அதிகரிக்குமா அல்லது நன்மை குறையுமா தீமை குறையுமா அப்படிங்கிறத நீங்க கரெக்டா ப்ரிடிக்ட் பண்ணணும். வெறுமனே கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எந்த ஒரு முக்கியமான மாற்றத்தையும் முக்கியமான முடிவுகளையும் எடுக்காதீங்க. உடைய குடும்ப ஜோதிடரை அணுகி உடைய தசாபுக்தியுடைய வலிமையை தெரிந்து கொள்ளுங்க. இந்த தசாபுக்தி அந்தரத்துடைய காலம் எவ்வளவு காலத்துக்கு இருக்கு அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய ஆக்ஷன்ஸை வச்சுக்கோங்க. மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி பலன்கள், guru peyarchi பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். இந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பா அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே போல ஒரு ஒரு ராசிக்கும் உள்ள பொது பலன்கள், ஒரு ஒரு லக்னத்துக்கும் உள்ள பொது பலன்கள், 27 நட்சத்திரத்துக்கு உள்ள நட்சத்திர பொது பலன்கள் அதெல்லாம் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுகளுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதையும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பதிவுகளை பார்க்கும்போது உங்களை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். ஆகவே மறக்காம அந்த பதிவுகளையும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.